Welcome friends, Bharathi Kannamma ஃப்யூச்சரில் வரக்கூடிய எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இப்போ கோர்ட்டில் கூண்டில் வெண்பா நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டில் கண்ணம்மாவும் பாரதியும் நிற்கிறாங்க. அப்போ வெண்பா சொல்கிறாங்க ஜட்ஜு கிட்டக்க, என்னோட வயிற்றுல வளர குழந்தைக்கு பாரதி தான் அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரதி அதுக்கு சொல்கிறாரு, வெண்பா என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான், இவ என்னைய ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கா, அது போக என்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எவ்வளவோ திட்டம் போட்டா அது எதுவுமே நடக்கலை, அதனால கடைசியாக இவ வயிற்றுல வளர குழந்தைக்கு நான் தான் அப்பா அப்படின்னு பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாரதி. வெண்பா சொல்கிறாங்க, நான் பொய் சொல்ல, என்னோட வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா இந்த பாரதி தான், என்னோட பாரதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஒரு டாக்டர், நான் பாரதியோட ஸ்பெர்மை எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்பா சொல்கிறாங்க ஜட்ஜ் கிட்டக்க, எனக்கு சின்ன வயசாக இருக்கும்போது என்னோட அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாது, இருந்த ஒரே ஒரு சித்தப்பாவும் இப்போ தூரமாக எங்கேயோ போயிட்டாரு, எனக்கு இருந்த ஒரே அன்பும் ஆதரவும் என்னோட பாரதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்பா சொல்கிறாங்க ஜட்ஜ் கிட்டக்க, பாரதி முதல்ல கண்ணம்மா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தான் சொன்னான். அதுக்கப்புறமா இப்போ உண்மையை புரிஞ்சுக்கிட்டு கண்ணம்மாவை ஏற்றுக்கிட்டான், அதே மாதிரி என்னையும் என்னோட பாரதி கண்டிப்பாக ஏற்றுக்குவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க வெண்பா. ஜட்ஜ் என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.